Sungai Bakap தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றால் பல்வேறு தொழில்நுட்ப காரணங்களால் இடைமுடக்கம் கண்டிருக்கும் சுங்கைபக்காப் தமிழ் பள்ளியை நிச்சயம் கட்டி முடிப்பேன் என்று பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளர் டாக்டர் ஜுகாரி அரீஃபின் உறுதி அளித்துள்ளார். தென் சப்ராங் பிராய் சுங்கைபக்காப்பில் செயல்பட்டு வரும் இப்பள்ளியின் புதிய கட்டட நிர்மாணிப்புக்கு நிலம் வழங்கப்பட்டு தயார் நிலையில் இருப்பதையும் கட்டடத்தை நிர்மாணிப்பதற்கு பல தொழில்நுட்ப சிக்கல்கள் இருப்பதையும் தற்போது தாம் அறிந்துள்ளதாக அவர் கூறினார். சுங்கைபக்காப் சட்டமன்ற தொகுதியில் ஒரு சிறந்த தமிழ் பள்ளியாக விளங்கி வரும் இந்த பள்ளிக்கு சிறந்த தோற்றத்தையும் மாணவர்களின் கல்வி தரத்தையும் உறுதிப்படுத்தவும் அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு தமிழ் பள்ளி அமைவதை தாம் உறுதி செய்வேன் என்று அவர் தெரிவித்தார். சுங்கைபக்காப் தொகுதி இந்திய வாக்காளர்களுடன் பிரச்சார நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இந்த உறுதியை அவர் வழங்கினார். மேலும் இப்பள்ளியை விரைவில் கட்டி முடிப்பதற்கு கல்வி அமைச்சர் ஃபத்லினா சீடேக்கும் உறுதி அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். இன்று நடைபெறும் சுங்கைபக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மிகுந்த சிரத்தை எடுத்து சுங்கைபக்காப் தமிழ் பள்ளியை கட்டி முடிப்பதற்கான தமது கடமையை நிறைவேற்றுவேன் என்று டாக்டர் ஜுகாரி அரிஃபின் தெரிவித்தார். மனிதவள மேம்பாட்டுக் கழகமான எச் ஆர் டி கோப்பை நிர்வகித்து வரும் சட்டம் மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்று மலேசிய தயாரிப்பாளர்கள் சம்மேளனம் கோரிக்கை விடுத்துள்ளது. எச் ஆர் டி கோப் நிறுவனத்தின் நிர்வாகத்தில் பலவீனங்கள் இருப்பதை தேசிய கணக்கு தணிக்கை இலாக்கா நேற்று முன்தினம் வியாழக்கிழமை வெளிப்படுத்தி இருந்ததை சுட்டிக்காட்டிய அந்த சம்மேளனம் இக்கோரிக்கையை விடுத்துள்ளது. மனிதவள மேம்பாட்டு நிதியின் ஒரே பாதுகாவலராக இருந்து வரும் எச் ஆர் டி கோப்பின் நிர்வாகத்தை மேம்படுத்த உறுதியான மற்றும் விரைவான நடவடிக்கை தேவை என்று அதன் தலைவர் சோ தியான் லாய் கேட்டுக் கொண்டுள்ளார். நெடு நாட்களாக இழுபறியில் இருந்து வரும் சுங்கைபக்காப் தமிழ் பள்ளியின் கட்டட விவகாரம் சுமூகமான நிலையில் தீர்வு காணப்பட்டுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அரசியல் செயலாளர் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். இங்கு நடைபெற்ற மடானி அரசாங்க இந்திய தலைவர்கள் உடனான கலந்துரையாடலில் பள்ளியின் வாரிய தலைவர் சரவணன் அண்ணாமலை பள்ளி கட்டட நிர்மாணிப்பு உரிமையை மத்திய மாநில அரசிடம் வழங்கும் உறுதி கடிதத்தை பிரதமரின் கட்சியின் அரசியல் செயலாளர் மணிவண்ணன் கோவிந்த் மற்றும் மஇகா நிபோங் தபால் தொகுதி தலைவர் பாரதி ராஜு முன்னிலையில் கல்வி அமைச்சர் ஃபாத்லினா சீடேக்கிடம் வழங்கினார். இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்த அமைச்சர் அக்கடிதத்தை பெற்றுக்கொண்டதை உறுதிப்படுத்தினார். இங்கிலாந்து பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற தொழிலாளர் கட்சிக்கும் அதன் தலைவர் கீர் ஸ்டார்மருக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் புதிய வியூக உறவை மேம்படுத்த ஸ்டார்மர் மற்றும் அவரின் குழுவுடன் ஒத்துழைப்பை மேற்கொள்ளவும் நிதி அமைச்சருமான அன்வார் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சம உரிமை, ஒருவருக்கொருவர் மரியாதை செலுத்துவது, மக்களுக்கிடையிலான உறவு, எதிர்கால கூட்டு இலக்கு போன்றவற்றில் ஒத்துழைப்பை மேற்கொள்ளவும் அன்வார் விருப்பம் தெரிவித்துள்ளார்.
ஈப்போ லங்காப்பில் உள்ள குடியேற்ற முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் அறுபத்தி மூன்று சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அவர்களது சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களில் பதினெட்டு முதல் ஐம்பது வயதுக்கு உட்பட்ட நாற்பத்தி இரண்டு ஆண்களும் பதினெட்டு முதல் நாற்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்ட இருபத்தி ஒரு பெண்களும் அடங்குவர் என்று மாநில குடிநுழைவுத்துறை இயக்குநர் மியோர் ஹிஸ்புல்லா மியோர் அப்துல் மாலிக் தெரிவித்தார். குடிநுழைவு சட்டம் மற்றும் விதிமுறைகளின் கீழ் பல்வேறு குற்றங்களுக்காக நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட அபராத தொகையை செலுத்தி சிறை தண்டனையை முடித்துவிட்டு கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அவர்கள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளனர். தங்கள் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட அவர்கள் மீண்டும் நாட்டிற்குள் நுழைவதை தடுப்பதற்காக கருப்பு பட்டியலில் அவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று அவர் கூறினார். ஒரு பெண்ணிடம் மின்னியல் டாக்ஸி ஓட்டுநர் ஒருவர் கடுமையாக நடந்து கொண்ட காணொலி தொடர்பாக சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் கோலாலம்பூர் நீதிமன்றத்தில் கடந்த வியாழக்கிழமை குற்றம் சாட்டப்பட்டார். அந்த இருபத்தி எட்டு வயதுடைய ஓட்டுநருக்கு முன்னூற்று இருபத்தி நான்காவது குற்றவியல் சட்டத்தின் கீழ் ஈராயிரம் வெள்ளி அபராதம் விதிக்கப்பட்டதாக பிரிக்ஃபீல்ட்ஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி கு மஷாரிமான் கு மமுத் தெரிவித்தார். தலைநகர் மேக்ஸ் நெடுஞ்சாலையில் நிகழ்ந்த இச்சம்பவம் தொடர்பில் அந்த பெண் புகார் கொடுத்ததை தொடர்ந்து அந்த ஓட்டுநர் கைது செய்யப்பட்டார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.